Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான அரசியல் சமூக ஆய்வாளர், எழுத்தாளர் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஜீவா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். Bharatiya Janata versus R S S, Modi versus R S S, Modi versus America, Modi versus B B C, Modi versus Brahmin lobby, Modi versus தமிழ்நாட்டு லாபி, modi vs முஸ்லீம் லாபி. இதெல்லாம் அணு அணுவாக பகுத்து பகுத்து நம்ம ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டுட்டோம். அதெல்லாம் மக்கள் பார்த்துட்டாங்க. இப்போ பாஜக தலைவர் யார் அப்படிங்கிறது அதுலேயும் நீங்கள் கருத்து சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த அடுத்த பாஜக தலைவர் அப்படிங்கிறப்ப rss மீறி மோடியை ஆதரவு தருகின்ற ஒரு பாஜக தலைவர் வர வாய்ப்பு இருக்கா? இல்லை mohan bhagwat சுதாரிச்சுக்கிட்டு rss தலைவர் எப்பா மோடி அமித்ஷாவை கொஞ்சம் மட்டுப்படுத்துப்பா, ரொம்ப மீறி போயிட்டு இருக்கு அப்படின்னு அந்த குஜராத்தி லாபியை மட்டுப்படுத்துகிற அளவுக்கு ஒரு வைப்ரண்டான rss தலைவரை போடுவாங்களா? ஏன்னா ஜேபி நட்டாங்கிறது கிட்டத்தட்ட அமித்ஷாலாம் மாறி போயிட்டார். ஸோ இப்போ வரக்கூடிய bjp தலைவருங்கிறவங்க மோடி அமித்ஷா கையடக்கமா இருப்பாங்களா, rss கையடக்கமா இருப்பாங்களா? எப்படி பாக்குறீங்க?
அதாவது எப்படின்னா, இப்போ போராட்டமே அதுதான், புரியுதா? இப்போ போராட்டம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருப்பூரில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கல்ல, முந்நூறு பவுன் போட்டு கொடுத்து இன்னும் இரநூறு பவுன் வேணும்னு சொல்லி அவங்க போட்டு தள்ளிட்டாங்க.
ஆமா,
டார்ச்சர் பண்ணதில் அந்த பொண்ணு போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தலைவராக bjp க்கு இருந்துடக்கூடாது அப்படின்னா ஜேபி நட்டா அப்படி தான் மாட்டிட்டார். rss தலைவராக, rss ல இருந்த ஒரு மு முக்கிய புள்ளியாக, rss பேக் போனுடைய ஒரு ஒரு ஆளாக கொண்டு போய் பாஜகவில் தலைவராக போட்டாங்க. அவங்க மொத்தமாக ஆட்டையை போட்டு பா rss ன்றதை உருவி எடுத்துட்டு வெறும் நட்டாவாக்கிட்டாங்க, நட்டாஜி ஆக்கிட்டாங்க. ஆக்கி அவங்க தனதாக்கி கொண்டாங்க. புரியுதா அவங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது அப்படின்னு தான் இப்போ ஆர்எஸ். ஏன்னா நட்டா வந்து டோட்டலாக ஆட்டையை போட்டாங்க. அதாவது rss உடைய குழந்தை தான் bjp, rss ஓட குழந்தை தான் விஹெச்பி, rss ஓட குழந்தை தான் ஏபிவிபி, rss ஓட குழந்தை தான் பல்வேறு பிரிவுகள். அதில் இருக்க எல்லா பிரிவும் rss உடைய விஸ்வ இந்து பரிஷத்தாக இருந்தாலும் மித்த பாஜகவாக இருந்தாலும் எல்லாம் பாஜகவோட rss ஓட குழந்தை தான். rss நூறு வருஷம் ஆகுது, பாஜக நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. அப்போ எதில் யார் தலைவராக வரணும், யாரை கொண்டு வரணும்னு முடிவு பண்ண முடிவு பண்ணுறது rss. ஏன்னா அந்த சித்தாந்தங்கள், அந்த கொள்கைகளை நாடு பூரா கொண்டு வந்து அகண்ட பாரதத்தை உருவாக்கி ஆப்பிரிக்கா வரைக்கும் நம்மது அப்படின்னு காட்டுறது தான் அவருடைய.
ஆப்பிரிக்கா வரையெல்லாம் இல்லைங்க, ஆப்கானிஸ்தான் வரையும்.
ஆப்பிரிக்கா வரைக்கும் இல்லையா, இது வரைக்கும் ஆப்கானிஸ்தான் வரைக்கும்.
போவாங்க, கொஞ்சம் கடல் தாண்டினாலும் அங்கிட்டு போவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு போவாங்க. முதல்ல இதை பிடிச்சிட்டு இருக்கு.
அங்க ராமாயணம் மகாபாரத கதை இருக்கா?
இப்போ நீங்கள் ஆப்பிரிக்கா இல்லைன்றீங்க. நேற்று மோடிஜிக்கு ரெண்டு பேர் பாடியிருக்காங்கல்ல,
அது என்ன கனா கனா கானா நாடா?
கானா கானா போயிருக்காரு.
ஆ ஆமா ஆமா, அங்க போய் சொல்லியிருக்காரு.
அதாவது
அங்க ஒரு லேடியை போய் நீ பீகார்ல இருந்து உன் வம்சாவளி
இல்லை, அது வந்து இது இல்லைன்னா ட்ரினிடாட் டொபாக்கோவில் டொபாக்கோவில் போனால் அந்த லேடி ஒருத்தர்
ட்ரினிடாட். ஆ அது ஃபர்ஸ்ட் டைம் அவர் போயிருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த நாடு.
ட்ரினிடாட் டொபாக்கோ, ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு போயிருக்காரு, இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு போயிருக்காரு. இவர் ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்காரு. ஸோ யாரோ வழி தவறி போயிருந்திருக்காங்க, இந்திய தலைவர் யாரோ போயிருந்திருக்காங்க இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அவர் போயிருக்காரு.
கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க மேப்ல. என்ன
மேப்பில் போட்டு தான் அவர் பார்ப்பார்ல, மேப்பை எடுத்துகிட்டு வாப்பான்னு சும்மா இருக்கிற நேரத்தில் அது சுற்றுறதெல்லாம் அவருக்கு தலை சுற்றுற மாதிரி ஆகுதுன்னு சொல்லி பேப்பர் மேப் எடுத்துகிட்டு வந்து பார்க்குறாரு.
இப்படி இப்படி சுத்துவாரு என்ன?
பார்த்துட்டு ஒரு குச்சியை வச்சு இதுக்கு போயிட்டோமா, இங்கே போயிட்டோமா, இங்கே போயிட்டோமா, இங்கே ஓகே ரைட், அதை போட்டு அது பக்கத்தில் இங்கே, அது பக்கத்தில் இங்கே, ரைட் ஓகே இப்படின்னு ஏதாவது ஒரு நாட்டில் கூப்பிட்டுருந்தாங்கன்னா அதை சுற்றியில் உள்ள நாட்டில் உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் ஃபோன் பண்ணி விருது ரெடி பண்ண சொல்லிடுவாங்க. இப்போ மாப்பிள்ளை வர்றாருன்னா கோழி அடின்னு அந்த காலத்தில் நாட்டுக்கோழி ரெடி பண்ணுப்பா, மாப்பிள்ளை வராரு வர ஞாயிற்றுக்கிழமை அப்படின்ற மாதிரி முன்னாடி கோ மாப்பிள்ளை வராரோ இல்லையா கோழி ரெடி பண்ணிடுவாங்க, முன்னாடியே சொல்லி வச்சுருவாங்க.
ம் ஆமா ஆமா.
இல்லை சில பேர் காசு இல்லாதவன் பக்கத்து வீட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்க கோழினாலும் ஈர சாக்கா போட்டு பொத்தி தூக்கிட்டு வந்துடுவாங்க. தூக்கிட்டு வந்து ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணிடுவாங்கன்னா விருது முதல்ல ரெடி பண்ண சொல்லுவாங்க. விருது சர்டிஃபிகேட் ரெடி பண்ணிடுங்க, என்னென்ன பண்ணணும்னு மூணு விஷயந்தான் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் எல்லாமே சில இதில் எமர்ஜென்சியில் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா பாடம் கட்டுறோம் டக்கு டக்குன்னு சொல்லிடுவாங்க. சங்கு சவண்டி சொல்லிட்டியா, இதுக்கு சொல்லிட்டியா, அதுக்கு சொல்லிட்டியா அப்படின்ற மாதிரி தான் இது. புரியுதா உங்களுக்கு? டக்குன்னு ஜி வராரு அப்படின்னா நீ அவசரம் நான் பேசுகிறோம்னு நினச்சிடாது, அவசரமாக பேசுகிறோம். கரெக்டாக இருந்தால் தான் அந்த இது நடக்குன்றதுக்காக தான் நம்ம இந்த உதாரணத்தை சொல்கிறோம். இப்போ ஜி வராரு அப்படிங்கும்போது டக்கு டக்குன்னு ஒரு விருது வேணும் அவருக்கு. விருது சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்தே ஆகணும். அப்புறம் அவங்க நாட்டு டான்ஸ் வச்சு வரவேற்கணும் ஃப்ளைட்டு விட்டு இறங்கின உடனே. மூணாவதாக அவங்க நாடாளுமன்றத்துலேயோ இல்லை எதுலேயோ முக்கியமான இடத்துல அவர் பேசுவார். இந்த மூணு வந்து மஸ்ட்டு, இது இருந்தால் தான் வருவாருன்னு முன்னாடியே ஃபோன் பண்ணிடுவாங்க, எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. கொஞ்சம் பெரிய நாடாக இருந்தால் ஒரு கேலரி மாதிரி இருந்தால் இந்தியர்கள் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி உங்கள் ஊருக்கார் வர்றாருன்னு கூப்பிட்டு அந்த கூட்டத்தை நீங்கள் அவருக்கு ஜி காட்டணும், இந்த கோஷங்கள்லாம் போடணும், இதெல்லாம் வந்து ப்ரோட்டோக்காலில் வர்றது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம rss பற்றி பேசிக்கிட்டு இருந்துட்டு நம்ம அங்கே போயிட்டோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பாஜக வந்து தலைவர் வேணும். இப்போ அதே ஒருத்தன் நாக்கு மேலே பல்லு போட்டு கேட்டான்னு வைங்க, ஜி பெரிய ஆள் அப்படி பண்ணுறீங்க, ஜி எந்த கட்சியில் இருக்காருன்னு கேட்டாங்க, ஏதாவது சின்ன நாட்டுக்காரன் ஏதாவது தெரியாதனமாக கேட்டுருவாங்க, அந்த கட்சிக்கு தலைவரே இல்லையாமே தலைவரே இல்லையாமேன்னு கிளப்பி விட்டாங்கன்னா ரொம்ப அசிங்கமாயிரும். அது போக லோக்கலில் இருந்தாலும் இவங்க டார்ச்சர் தாங்க முடியல, அதனால தப்பியோடி தலைமுறைவாகிறது தான் கானா, கயானா, ட்ரினிடாட் டொபாகோவுக்கு ஓடி போயிடுவார்.
இல்லை, அப்படி இருந்தாலும் ஒரு ப்ரெஸ் பீப்புளை ஒன்றும் ஃபேஸ் பண்ணுறது இல்லை.
ஃபேஸ் பண்ணுறது இல்லை, கட்சிக்காரன் தொல்லை தாங்க கிட்ட நெருங்க விட மாட்டாங்க. அது வேறு இருந்தாலும் ஃபோனை போட்டுறாங்க ஆர்எஸ்எஸ்ல, எப்போ போகிறீங்க, எப்போ காலி பண்ணுறீங்கன்னு. அந்த டார்ச்சர் வந்து ஃபோனை எடுக்கல, அதுதான் டக்குன்னு போயிட, இல்லை வேறு வேலையாக இருக்கார் வந்துடுவார்.
அதுக்கு தான் அடிக்கடி ஃபாரின் போகிறது.
ஸோ இப்போ என்னென்னா தலையாக இருந்த அமித்ஷா பிளான் பண்ணி என்ன பண்ணுறேன்னா, நட்டாவை தூக்குறாங்க. நட்டாக்கு மினிஸ்டர் தரேன்னு சொல்லி. இப்போ rss கொள்கை கொள்கைன்னா தலைவர் பதவி முடிஞ்சிச்சுன்னா திருப்பி நீ ஆர்எஸ்எஸ்ஸில் போய் குப்பை கூட்ட வேண்டியதான். மகாராஷ்டிரா ஆஃபீஸில் போய் சேவை தான் செய்யணும்.
சேவை சேவை சேவை.
குப்பை கூட்டுற கூட சேவை தானுங்க. ஜி கூட்டலையா குப்பை, சேவை செய்யணும். இல்லை மத்திய அமைச்சராக இருக்கிறதா இருந்தால் ஜி தான் அடுத்த பிரதமர்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். உன்னை வாழ வைக்கிறோம். சில பேர் கிராமத்தில் சொல்லுவாங்க, உன் தங்கச்சி நல்லா இருக்கணும்னா இன்னொரு பத்து பவுனை போடு அப்படின்னு. இல்லை வீட்டுக்கு கூப்பிட்டு போறியா, தங்கச்சியை வீட்டுக்கு கூப்பிட்டு போறியா, இல்லை பத்து பவுன் தான் போட்டு அனுப்புறியா?
இதை வச்சு எத்தனை படம் வந்திருக்கு.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணேன்னா நட்டா கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, மினிஸ்டராக இருக்கணுமா இல்லை மூணு வருஷம் தலைவராக இருந்தோன்றதோட வீட்டுக்கு போகணுமா? அவர் என்ன சொல்றாங்க, எந்த கேனையனாச்சும் இப்படி மாற்றி முடிவு எடுப்பானாச்சி, என்னாச்சு இப்படி கேட்டீங்க, நீங்கள் நினைக்கிறத ப மினிஸ்டர் ஆக்கி அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க. நட்டா சொல்கிறார், நீங்கள் ஆசைப்படுறீங்க, நான் எனக்கு அந்த ஆசை கிடையாது, மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, கொடுத்துருங்க ஜி, பார்த்துக்கலாம் ஜி, அதுக்கு நான் கைமாற என்ன செய்யணும்? ஒன்றும் வேணாம், மோடிஜி தான் அடுத்தும் பிரதமர் மீண்டும் மூணாவது முறையாக வராருன்னு சொல்லிட்டு ஜம்ப் அடித்து வந்துருங்க. செத்துட்டான் ஆர்எஸ்எஸ்ல. நம்ம இயக்கத்தில் ஊறி இந்த இதெல்லாம் பார்த்துருவீங்களா, எதுலன்னா இந்த காதி வஸ்திர ஆலயத்திலலாம் தேன் நெல்லிக்காய் வச்சுருப்பாங்க. தேனில் ஊற போட்டுருப்பாங்க, மூணு மாதம் ஊற போட்டு வச்சுருப்பாங்கல்ல
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லதுங்க மாயில. கண் கண் பார்வை, முடி வளர்ச்சி, ரத்த ஓட்டம்.
க எல்லாத்துக்கும் அந்த தேனில் இருக்க நெல்லிக்காய் எடுத்தீங்கன்னா பூரா தேனாக இருக்கும். அமுக்குனீங்கன்னா நெல்லிக்காயோட சாறு பூரா தேனில் இறங்கிடும், அப்படியே பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தேனில் ஊற போட்ட நெல்லிக்காய் மாதிரி ஆர்எஸ்எஸ்ல இவ்வளோ நாள் ஊற போட்டு கொண்டு போய் தலைவர் ஆக்கியிருக்கு. எதில் இவங்க புளிஞ்சு தேனை பூரா தின்னுவிட்டு வெறும் அதை அந்த இது இருக்கு நெல்லிக்காயை தூக்கி போட்டாங்க. அந்த நெல்லிக்காயும் கொண்டு டப்பாவில் வச்சுட்டாங்க, அழகு பார்க்குறது மினிஸ்டர் ஆக்கிட்டாங்களே அப்படின்ட்டு எல்லாம் நொந்துட்டாங்க. என்னடா நம்ம ஆளை அனுப்பி விட்டாலே நம்ம கத்தியை வச்சு நம்மளை போட்டாங்களே அப்படின்ற, நம்ம ஆயுதத்தை வச்சு நம்மளே போட்டாங்கன்ற மாதிரி ரொம்ப நொந்துட்டாப்புல. யார்? rss மோகன் பகவத்.
mohan bhagwat.
வெளியால் சேர்த்து விட்டா கூட கட்சி மாறிட்டான்னு சொல்லிடலாம், நம்ம ஆளை கொண்டு போய் தலைவனாக போட்டு இப்படி அவங்களுக்கு அடிமையானோடனே ரொம்ப டென்ஷன் ஆகி என்ன பண்ணுறாப்புல, சரி அடுத்து தேர்வு வந்து பண்ணால் அடுத்து நீ தேர்ந்தெடுத்தா தானே அப்படின்ட்டாங்க. அதுக்குள்ளே ஜி பிரதமர் ஆகிட்டார் மூணாவது முறையாக. இனி என்ன பண்ணுவீங்க? சட்டப்படி, தர்மப்படி, நியாயப்படி, நீதி நேர்மைப்படி, rss சித்தாந்தத்தின்படி, rss உடைய வழிகாட்டுதலின்படி தலைவராகிறார். rss தான் நட்டா தலைவராக்குது. அந்த நட்டான்ற தலைவர் சொல்லி தான் அவரே வழிமொழிஞ்சு தான் இவர் பிரதமர் ஆகிறார். முடிஞ்சு போச்சு. நீங்கள் எந்த கோர்ட்டுக்கு போனாலும் செல்லாது.
எந்த தர்மத்துப்படி பார்த்தாலும் செல்லாது. அப்போ இவங்க என்னடா பண்ணுறேன்னு பார்க்கும்போது பதவி முடிஞ்சிருது, இன்னும் ஆறு மாதம் இழுக்கிறாங்க அப்படியே. அடுத்த தலைவரே போடாமல் தலையெல்லாம் முண்டமாக இருக்குது bjp.
வெயிட் பண்றாங்க நமக்கான ஆள் வேணும்னு.
ஆமாம் வேணும் அப்படின்னு பிக்கப் பண்ணி பிக்கப் பண்ணி முருகனை கூட பிளான் பண்ணியிருக்காங்க.
அப்படியா? முருகனுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், முருகன், இப்போ நம்ம annamalai, யாரா ஒருத்தரை நம்மளோட ஏங்க இப்போ டாக் இருக்குங்க ஜியோட விஸ்வாசி ஆக்கி.
ஆ annamalai யை தேசிய தலைவர் அப்படிங்கும் ஒரு தமிழ்நாட்டுக்காரங்களை bjp தலைவராக யோசிக்குமா? சவுத் சைடா இருந்தாலும்.
ஏங்க இப்போ மூணு பேர் லிஸ்ட்டில் இருக்காங்க. இப்போ முருகனை தள்ளி விட்டாங்க, முருகன் வேணாம்ன்ற. இப்போ யாருன்னா வானதி லிஸ்ட்டில் இருக்காப்லையே, எப்படி தமிழ்நாடு nirmala sitharaman லிஸ்ட்டில் இருக்க, எப்படி இருக்குது? தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே, புரியுதா? இப்போ என்ன அப்படின்னா அவங்க பார்க்குறாங்க, வெயிட்டாக ரெண்டு பேரை இறக்குறாங்க சீட்டை. rss முதல்ல ஒருத்தர் இறக்குறாங்க, மத்திய பிரதேஷ் முன்னாள் முதலமைச்சர் சௌகானை இறக்குறாங்க,
ஆமா, சௌத்ரி சௌகான், shivraj Singh shivraj singh
shivraj singh chauhan சௌகானை இறக்குறாங்க. இறக்குன உடனே ஜி தெரிச்சு ஓடுறாரு. ஏன்னா ஜியை விட பவர்ஃபுல்லான ஆள் சௌகான். பதினாறு வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் மத்திய பிரதேசத்தில், செல்வாக்கு மிக்க சொன்னாங்கல்ல, அவரை தான் நிறுத்துறாங்க.
அவர் தான் பிரதமர் கேண்டிடேட்லாம் சொன்னாங்களே.
திருப்பி சீட்டை இறக்குறாங்க. இறக்குனா
அவரு modi மாதிரி பேக்வர்டு கிளாஸா ஃபார்வர்டு கம்யூனிட்டி? அவரு
அவர் ஃபார்வர்ட் கமிட்டி கிடையாது.
Forward community.
So அப்போ என்ன பண்ணுறாங்க, என்னடா இது இவரை இறக்குறாங்க என்னென்னு மோடிஜி நோ சொல்கிறார், amit shah சொல்கிறார். வந்தாருன்னா நம்மளை நாச, ஏன்னா நம்ம அந்த ஆள் நாசப்படுத்தி விட்டோம், முதலமைச்சராக இருந்தவரை ஏமாற்றிட்டோம், தலைவன் ஆனா அடுத்து நீங்கள் பிரதமர் கிடையாது, இன்னும் ஒரு வருஷம் இந்த மாதம் இந்த வருஷம் எண்டுலேயே நம்மளை தூக்கிடுவாங்க ஜி, என்ன பண்ணலான்னு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா இன்னொரு சாய்ஸ் கொடுங்க, அப்போ இன்னொரு சாய்ஸ் கொடுங்கன்றாங்க, புரியுதா? இன்னொரு சாய்ஸ் கொடுங்க என்ன டப்புன்னு இன்னொரு சாய்ஸா கட்டார்ன்றாங்க. கத்தார் இதை விட பயங்கரமான ஆள். கத்தார் இல்லை, கட்டார்.
கட்டாரா?
யாருன்னா அவர் ஹரியானா முதலமைச்சராங்க. ஐயோ என்ன கட்டாரை சொல்கிறாங்க, கட்டாரை வந்து நம்ம முடிக்காம விட மாட்டாரு, அவரை கதற கதற பதவியிலேருந்து நம்ம தூக்கியிருக்கோமே அப்படின்னானே இன்னொரு சாய்ஸ்ன்றாங்க. நீ உங்கள் அப்பத்தாவை தான் கொடுப்பாங்கன்ட்டுருக்காங்க. ரெண்டு சாய்ஸ் கொடுத்தாச்சு, நீ வந்து இதுக்கு மேலே யாரையும் ஆக்க முடியாது, இந்த ரெண்டு பேரில் யாராவது செலக்ட் பண்ணுங்க. உடனே பாஷா படம் மாதிரி ஜி ரெண்டு பேரை தூக்கி போடுறாரு. பூபேந்திர யாதவ்ன்றார்.
பூபேந்தர் யாதவ், பூபேந்தர் சிங்கா, பூபேந்தர் யாதவ், ஆ ஊபியா, ராஜஸ்தான், ஆ ஓகே.
பூபேந்திர யாதவ் ராஜஸ்தான் எம்பி பூபேந்திர யாதவ் போடுங்க.
ஆ
அவங்க அவர் rss தானே அப்படின்றாங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது எப்படின்னா வடிவேல் காசு தூக்கி போடுறப்ப சொல்லுவாங்கல்ல, என்ன ஏட்டையா நீங்கள் ட்ரைனிங் எடுத்தீங்க, எப்படி பிடிக்கிறான் பார்த்தீங்களான்னு. பிச்சைக்காரனையும் வேற ஏட்டையாவும் ஈக்குவல் பண்ணாங்க. நம்ம இங்கே யாரும் பிச்சைக்காரன்னு சொல்லலை, ஆமாம் அப்படின்றாங்க.
என்ன ட்ரைனிங் எடுத்து கேட்ச் எப்படி பிடிக்கிறான் பாரு அப்படின்னு.
ஏன்டா போலீஸ் ட்ரைனிங்கில் இதெல்லாம் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தெரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் rss தான், ஆனால் கட்டாரும் பூபேந்திர யாதவ் ஒன்றா.
சூ சூரமொக்க அடிமை யார்? பூபேந்திர யாதவ். சூரமொக்கையான ஆள், எது சொன்னாலும் செய்வாப்புல. ஜி சொன்ன
இவங்களுடைய கைப்பொம்மையா இருப்பார்.
கைப்பாவை என்ன அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு இன்னொரு ஆளை தரேன்ற. அவன் ஆக பெரும் கூவை யார்? ஒரிசாவை சேர்ந்த கல்வி அமைச்சர் தெரியுமில்ல, நம்ம தர்மேந்திர பிரதான். இன்னும் ஆஃப் ஆகிறாங்க. தர்மேந்திர பிரதானா அவரும் rss தான் இருந்தார். ஒரிசாவில் நாங்கள் ஜெய் நம்ம ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு, நீ அவரை போய் வேணான்றீங்கன்னு அவங்க ஷாக் ஆகிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இங்கிட்ட ஒருத்தர் நிறுத்துறாங்க, இங்கிட்ட ஒருத்தர் இருந்தாங்க, காசு தூக்கி போடுறாங்க, நீ பிடிக்கிற நீ பிடிக்க மாட்டேன்னா இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா அப்போ அப்படிங்கும்போது ஆமான்றார் ஜி. ரெண்டு பேரும் rss ல இருந்தவங்க, இளைஞர்கள். உங்களுக்கு ஐம்பது வயசு தான் ஆகுது, அவங்களுக்கு என்ன ஐம்பத்தாறு வயசு ஆகுது, ஒருத்தருக்கு எழுபது வயசு ஆகுது, எழுபத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தெட்டு வயசு யார் அவங்க சொல்கிற ஆள் பூரா அறுபத்தெட்டு அறுபது அந்த ரேஞ்சில் இருக்குது.
சவுக்க சவுகான் சவுகான் எல்லாம்
இவங்க இளைஞர்களை கொண்டாடுவோம்.
சவுகான் சீனியர்ல, பயங்கர சீனியரான.
அவர் வந்து மோடிக்கு ஈக்குவல். எழுபது எழுபது வயசு ஆச்சு, அறுபத்தி எழுபத்தோரு வயசாக ஏதாச்சு.
ஆமா ஆமா,
ஏன்னா மூணு வருஷம் தானே பதவி. அதுக்கு அடுத்து என்ன இப்போ பிளான் பண்ணுறாங்கன்னா, சவுகானை உள்ளே போட்டோம்னா பெருச்சாலையை சோத்துல வச்சு கட்டின மாதிரி. அப்போ அடுத்த எலெக்ஷன் வந்ததுன்னா அவரை எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டாங்க ரெண்டாவது வருஷமாக. மோடி திருப்பி பிரைம் மினிஸ்டராக தலைகீழாக நின்னாலும் இந்த டிசம்பரில் தப்பிச்சாலும் இதில் தப்பிக்க முடியாது அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா சவுகானை பிரதமர் ஆக்கிடலாம், புரியுதா உங்களுக்கு? மூணு வருஷத்தில் அவர் ரெண்டு வருஷம் இருந்துட்டு rss பிளான் இல்லை கட்டார் ஆக்கிடலாம்.
இது rss பிளான்.
அப்போ வந்து இது பேரம் படியலை, உன் ஆள் வேணாம் என் ஆள் வேணான்றாங்க. அப்போ அடுத்து ஒரு பிளானை சொல்கிறார் யார்? ஆக பெரும் ராஜதந்திரி யார்? amit shah. பெண்களை போடுவோம்.
அவரை தலைவர் பெண்கள்
ஏன் பெண்களுக்கு வாய்ப்பு தர மாட்டீங்க? ஏன்னா பெண்களை வந்து rss லேயே சேர்க்க மாட்டாங்க,
rss உறுப்பினரே ஆக முடியாது.
ஆக முடியாது. ஏன்னா பெண்களுக்கு மரியாதை கிடையாது rss ல. ஏன்னா அவங்களோட பாலிசி என்ன அப்படின்னா, சனாதன தர்மப்படி பிள்ளை பத்து தரணும், செத்தா வந்து இவ இன்னும் உயிரோட இருக்கான்னு, புருஷன் செத்துட்டா அவளை தூக்கி இன்னும் தீயில போடலையா அப்படின்றது தான் அவளுடைய பழங்காலத்து இது.
பிள்ளை பத்து தரணும் பெண் பெ
அப்படி இருக்கும்போது என்னன்னா, அப்போ உயிரோடு இருக்க பெண்கள் என்ன என்ன பண்ணுறது அப்படின்னு உடனே டமால்னு சொன்னாங்க. பெண்கள்னா சூரமுக அடிமைகள் நிறையா பேர் இருக்காங்க. டப்புன்னு nirmala sitharaman அவங்க சாக்காயிராங்க rss. வேணாம், நாங்கள் rss வேணா கலைச்சிட்டு வேணா போயிடுறோம் போட்டாங்க.
ஏன் நிர்மலா பேருக்கிட்ட அவ்வளோ அதிர்ச்சி அடைகிறாங்க?
இல்லை என்னையா இப்போ சும்மா போட்டு சூரமுக அடிமையாக சொல்கிறீங்க? நிர்மலா சீதாராமன்லாம் அப்படியே மோடிஜியை வந்து கடவுளாக நினச்சிக்கிட்டு, தெய்வமாக நினைக்க.
எது வேணாலும் செஞ்சு. அதுக்கு அடுத்து என்னென்னா, டெல்லியே சரியாக பார்க்காத ஒரு ஆளை சொல்கிறாங்க. யாரை? vanathi srinivasan சொல்கிறாங்க. தேசிய மகளிர் அணி தலைவி, இப்போ வந்து டூ தேசிய தலைவின்றாங்க.
டூ தலைவர்.
mohan bhagwat என்ன பண்ணுறதுன்னு, ஏன்னா அங்கே கிணறு இல்லை போல, மூடிட்டாங்க போல rss ஆஃபீஸில் கூட. என்ன பண்ணுறது, இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க, இவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறாங்க நம்மளை ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேர் இது பண்ணும்போது ஜி பார்க்குறாரு. ஜி அமித்ஷாவை பார்த்து சொல்கிறார், எப்படியா என் சாய்ஸு செத்து சொன்னா பார்க்குறாங்களா, அவங்க ரெண்டு சாய்ஸ் தான் கொடுத்தாங்க, நம்ம எத்தனை சாய்ஸ், புரந்தேஸ்வரி வேறு சேர்த்து விட்றாங்க
அது இவங்கல்ல நம்ம என்டி ராமர் என்டி ராமராவ் பொண்ணு.
ஆந்திரா. ஆமாம், அவங்களுக்கு என்ன குறைச்சல் இருக்குது அப்படின்றாங்க.
அவங்க bjp பேக்ரவுண்டே கிடையாது.
இருக்கட்டும் சொல்கிறாங்க, புது ஆள் வேணா வச்சுக்கோங்க.
என்டி அந்த அம்மாவை தானே சந்திரபாபு நாயுடுக்கு செக்கா வளர்த்து விட்டாங்க அவங்க. சந்திரபாபு நாயுடையும் கூட்டணியில் வச்சுக்கிட்டு அந்த அம்மாவுக்கு செக்கா தானே அதே குடும்பத்தை அதே ரத்தத்தில் இருந்து போட்டியை உருவாக்குனாங்க.
ஒரு ஆளை கூட்டத்துக்கு மண்டை குழம்பட்டியா, நான் வெளியூர் போயிட்டு வரேன் ஜாலியாக ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் சாவட்டாங்க. இருக்கு நான் ஆறு பேர் கொடுத்தீங்களா, மூணு லேடிஸு ரெண்டு ஜென்ஸு.
நீ யாரை டெஸ்ட் எடுக்கிறேன்னு மட்டும் பாக்குறேன் அப்படின்னு.
பார்க்குறேன், நீ எப்படியா நீ தலைவன் ஆக்குறேன்னு மட்டும் நீ பார்த்து, எவனையா நீ ஆக்கி தானே ஆகணும். அது கட்டாரா என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருன்னு ஜி கிளம்பி போயிட்டார். ட்ரினிடாட் டொபாக்கோ அங்கங்கெல்லாம் போய் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இல்லை அஞ்சு அஞ்சு பேர் தான் இருக்கான் கண்ணுக்கு தெரிஞ்ச. அந்த குடும்பத்தோடு கூப்பிட்டு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஜெய்சங்கர் என்ன பண்ணுறாரு, அந்த பத்து பேரை இருபது பேரை சுற்றி சுற்றி காமிங்க தம்பி அப்படின்னு காமிச்சு ரீல்ஸ் போடுறாங்க, அதை போடுறாங்க. இந்துக்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க, பஜனை பாடுறாங்க, எல்லாம் பண்ணி ஜி அங்கே போயிட்டாருன்னு திரும்பி வரல. அங்கேருந்து எங்கேயோ இது போட்டார், போட்டா ஸ்பெயினுக்கெலாம் போயிருக்காரு. போய் அந்த கிரிக்கெட் பிளேயர்கள்லாம் கூப்பிட்டு பேசியிருக்காரு. காளிச்சரண் ஒரு பெரிய பிளேயர் அதெல்லாம் கூப்பிட்டு பேசி, காளிச்சரன்லாம் அவங்களோட முன்னோர்கள்லாம் இந்தியர்கள். சந்திரபால்னு ஒருத்தன் கிரிக்கெட் பழைய பிளேயரு, அவன்லாம் கூப்பிட்டு பேசிட்டு ஜி ஜாலியாக சிரிச்சிட்டு சுற்றிட்டு இருக்காரு. அப்பப்போ ஃபோனை போட்டு என்னய்யா பண்ணுறாங்க ஜி, தெரிச்சு ஓடிட்டாங்க ஜி, என்ன பண்ணுறேன்னே முழிச்சிட்டு இருக்காங்க. சரி பண்ணட்டும். அதுக்குள்ளே rss ல என்ன பண்ணுறாங்க, அவசரமாக இன்னைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு மூணு நாள் டெல்லியில் கூட்டம், தலைவர் யாரை போடலான்னு கூட்டம் நடத்துறாங்க. இந்த கூட்டத்துக்கு அப்புறம் முடிவு பண்ணுவாங்க.
ஒரு திங்கள் செவ்வாய்க்குள்ள நமக்கு முடிவு தெரிஞ்சிருமா?
அவ்வளோ சீக்கிரம்லாம் இது என்ன இந்த பொங்க பானையை வைக்கிறாங்க, இப்போ பொங்கு பொங்கலை பொங்கல் கத்துறதுக்கு போட்டு அஞ்சு நிமிஷத்தில் ஆகும். இன்னும் அடிதடி அளவுக்கு போகல, ஏன்னா பெரிய அளவில் பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஜி மேலே கை வைக்கணும்னா இந்த சான்ஸை விட்டால் rss க்கு வேறு வழியே இல்லை,
இப்போ rss சொல்லக்கூடிய தலைவரை போட்டா அடுத்த பிரதமர் மோடி கிடையாது.
கிடையாது. இல்லை டிசம்பர்லேயே கிடையாது.
டிசம்பர்லேருந்தே குடைச்சல் ஆரம்பிச்சிடும். ஏன்னா வயசு எழுபத்தஞ்சு ஆகுது இல்லை, சட்டப்படி போன்றுவாங்க. modi போனால் amit shah காலி, குஜராத்திகள் காலி, இதுதான் பிளான்.
ஓகே ஓகே அப்படி ஒரு இது போகுது. ஆனால் தேர்தலுக்கு முன்பு இருந்தே modi க்கு எதிராக ஒரு பிராமின் லாபி நடக்குது, rss லாபி நடக்குது அப்படின்னு சொன்னீங்க. இன்னும் ஆன்டி பிராமின் லாபி இருக்கா modi க்கு எதிராக?
ஆன்டி
பிராமின் லாபி modi யை ஒரு எதிராக பார்க்கக்கூடிய நம்ம அதிகார வர்க்கத்தை இவர் டச் பண்றாரு.
அவங்க அதை தான் நம்ம ஏற்கனவே ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷம் ஆச்சு நம்ம சொல்லி, என்னென்னா நீ என்ன எனக்கு பிச்சை போடுறது எல்லாம் சொல்லுவாங்க, நல்லா தானே பண்ணிட்டு இருக்காரு, பிராமணர்கள் தானே அதிகாரத்தில் இருக்காங்க, மூணு மூணு பெர்சன்ட் ஆட்களை கூட வச்சிருக்காருல அப்படிங்கும்போது வச்சிருக்காரு.
நம்ம nirmala sitharaman.
என்னன்னா அவருக்கு அடிமையாக வச்சிருக்காரு. இவர் பிராமணர்களுக்கு அடிமையாக தான் ஆட்சியாளன் இருக்கணுமே தவிர ஆட்சியாளனுக்கு அடிமையாக பிராமணன் வச்சிருந்தா நல்லா தானே வச்சிருக்க, மூணு வேளை சோறு போடுறல,
ஆனா modi பிராமணருடைய தேவையெல்லாம் நிறைவேற்றிடுறாரு.
அதை தான் சொல்ல, நீ என்ன பிச்சை போடுறன்னு அவங்க கேட்கற தன்மானம் இருக்குல்ல, புரியுதா?
நாங்க சொல்றதை நீ செய்யணும் அப்படிங்கிறாங்களா?
நான் சொ நான் போட்ட பிச்சை தான் உனக்கு பதவி, நீ என்ன எனக்கு பிச்சை போடுறது? நான் சொல்கிறேன் அந்த ஆளை போடியானா நீ என்னமோ எனக்கு பிச்சை போடுற மாதிரி. உனக்கு பதவி கொடுத்தது நாங்கள் போட்ட பிச்சை குஜராத்திகளுக்கு என்றது அவர்களுடைய இது.
இப்ப அதானி லாபிலாம் இதனால பாதிக்குமா rss modi சண்டையில?
எல்லாம் தான் பாதிக்கும். குஜராத்திகள் பூரா க வீடை காலி பண்ணிட்டு போக வேண்டியது. இப்போ நீங்கள் ஒரு வீடு வாடகை வாடகைக்கு இருக்கீங்க, உங்கள் ஓனர் வித்துடுறான் வீட்டை, புதுசாக வர்றவன் உங்களை காலி பண்ண சொன்னான்னா பண்ணி தானே ஆகணும்.
இப்ப அதானிக்கு பாதிப்பு.
இந்த மாதிரி தான்
இப்ப இந்த அதனால அதானி உட்பட எல்லாம் அடிபடும்.
எல்லா குஜராத்திகளும் பூரா அடி விழுகும், ஓரளவுக்கு விழுகும். ஏன்னா அடி விழுகுன்னா அவங்க துரத்த மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க, செய்யாம மட்டும் வீக்காக போயிடுவாங்க. அவங்களாம் அவங்க பேங்க்குங்க, இப்போ கவர்மெண்ட் பேங்க்லாம் அவங்களா காசு எடுத்துக்கிறாங்க, அவங்களா லோன் கொடுத்துக்கிறாங்க, அவங்களா தள்ளுபடி பண்ணிக்கிறாங்க.
இப்ப ஏதோ அம்பானிக்கு ஏதோ இன்னைக்கு ஏதோ செய்தி பார்த்தேன், அம்பானிக்கு ஏதோ கோடிக்கணக்கில் பணம் கொடுத்துருக்குறாங்க, பொதுத்துறை வங்கிகள்லேருந்து நிறைய கடன் கொடுத்துட்டு தள்ளுபடி செஞ்சுட்டாங்கன்னு இன்னைக்கு ஒரு செய்தி.
இதெல்லாம் வேற ஆள் வந்தால் பண்ண முடியாதுல்ல. ஆமாம், அப்புறம் அதுக்கு தானே அவங்க வச்சுருக்காங்க, அவங்க ஆட்சிக்கு அவங்க அதுக்கு தானே பேங்க் இருக்குது.
சார் பேங்கே அம்பானி அதானி கொடுக்க தானே வச்சிருக்கு.
அப்புறம் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததும் ஜி கல் ஜி நம்ம ஜி வந்ததும் குஜராத்திகளை வளர்த்து விடுவதற்கு தானே, அது யதார்த்தம் நடக்கிறது தானே.
ஸோ அது ஒரு முக்கியமான கட்டம்.
அவள் வீட்டு பிள்ளைக்கு பலூன் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு ஏன் கோவம் வரும்? சம்பாதிக்கிறது அந்த பிள்ளைக்கு தானே.
அந்த அவங்க வீட்டு குழந்தைகளுக்கு இது வாங்கி தர்றது தான் பேங்க்.
ஆட்டோக்காரிக்கு வாங்கி கொடுத்தா பரவாயில்ல, நீங்கள் கேட்கலாம், உன் வீட்டு பிள்ளைக்கு பலூனில் ஆட்டோக்காரிக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். இது வந்து பலூன் அவங்க வீட்டு பிள்ளைக்கு தானே வாங்கி கொடுக்குறாங்க. இருக்கும்போது யாரும் கேட்க முடியாது. பலூனே அவங்க பலூன் ஆக்கிட்டாங்கல்ல.
வடிவேலு ஜோக்கு மாதிரி இருக்கே, பாதிக்கப்பட்டது நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தில் திருடி, ஆமா அது மாதிரி அப்படியான ஒரு சூழல் இருக்கு.
கோப்பம் எனக்கு தான்ற மாதிரி.
பார்ப்போம் அந்த rss வெர்சஸ் modi இந்த மாதிரி அதிகார வர்க்கங்களுக்கு நடக்கக்கூடிய சண்டைகள் இது என்ன மாதிரியான ரிசல்ட்டை தரும், நம்ம அரசியல் சூழலில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதெல்லாம் குறித்து இனி போக போக பார்க்கலாம். எப்படியா இருந்தாலும் பாஜகவினுடைய அடிப்படை ஐடியாலஜி மாறப்போகாது, யார் வந்தாலும். அந்த modi ங்கிற பேர் தான் மாறுமே ஒழிய யார் வந்தாலும். இருந்தாலும் இப்போதைக்குள்ள அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த அதிகார சண்டையை எப்படி பார்க்கணும், எப்படியெல்லாம் அது போகுங்கிறத ரொம்ப விரிவாக அவங்களுடைய நுட்பமான பார்வையிலேருந்து சொன்னீங்க.
வணக்கம்.